AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ஐப்பசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியே மிதுன ராசியில் இதுவரைக்கும் சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை எந்த ராசியில் பதியுது அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிகம், மகரம், மீனம். இதுவரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் குரு பகவானால் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே குருவோட பார்வையால் சரி செய்து கொடுக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியால் இந்த மாதம் முழுவதுமே சனி வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வராரு. சூரியன் துலாம் ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஐப்பசி மாதம். செவ்வாய் துலாம் ராசியில 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு விருச்சிக ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போறாரு. புதன் துலாம் ராசியில இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு போறாரு. குரு கடகத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி மீன ராசியிலையும், ராகு கும்ப ராசியிலையும், கேது சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகநிலைகளோட தான் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஐப்பசி மாதத்துல மிகப்பெரிய விழா அப்படின்னு சொன்னோன்னா கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடக்குது. முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டுட்டு வாங்க. மேன்மேலும் உங்களுக்கு தொழில், குடும்பம், வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவாகவே பார்த்துருவோம். கடக ராசிக்காரர்களுக்கும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுது, ஐப்பசி மாதத்தில் என்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்தில் கடகராசிக்குள்ளேயே குரு பகவான் அதிசாரமாக ஐப்பசி 1ஆம் தேதியே வராரு. 6க்கும் 9க்கும் உடைய குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ள உச்சமாகி சனி பகவானை பார்க்கறாரு. இது கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கான நல்ல பாதையை வகுத்து கொடுப்பார். அந்த வழியை பின்பற்றி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு நஷ்டப்பட்டாலும் அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது இனிமேல் கிடைக்கும். நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள போறீங்க. நல்ல நண்பர்களுடைய நட்பும், ரொம்ப நாளாக அரசாங்கத்தின் மூலம் கிடைக்க வேண்டிய சலுகைகளும், அதுக்காக எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கும், இல்லை லோனுக்காகவோ ஒரு டெண்டருக்காகவோ காத்துக்கிட்டு இருந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் நல்ல தகவல் அப்படிங்கிறது வந்து சேரும். வாழ்க்கையில் இந்த ஐப்பசி மாதம் ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியான கடகராசியில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இது அதிசார பெயர்ச்சியாக இருந்தாலும் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்துமே உங்களுக்கு புனிதமடையுது. அதனால் படித்து முடிச்சுட்டு வேலையில்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவரைக்கும் வாசல் தேடி வந்த வரன்கள் வாசலோடையே போயிருக்கும். இனிமேல் வரன் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு பிடிச்சது போலேயே கிடைக்கும். திருமண சுபகாரியம் அப்படிங்கிறது இல்லத்தில் நடக்க போகுது. சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். இதுவரைக்கும் பாகப்பிரிவினை செய்யணும்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துலேயுமே தடங்கள் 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 தடங்களை தவிர வேறு எதுவும் இருந்திருக்காது. இனிமேல் அந்த தடங்கள் அப்படிங்கிறது முடிஞ்சு பாகப்பிரிவினை சுமூகமாக நடக்கும். சுப செய்தி அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே கேட்கும். அதே மாதிரி சொத்து பிரச்சனை நீங்கள் வாங்கி விற்கக்கூடிய இடத்தால் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வருவாங்க. சிலருக்கெல்லாம் இடமாற்றம் செய்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் தந்தையோட சொத்துக்கள் தந்தையின் மூலமாக உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதத்தில் உயர்கல்வி நின்று போன மாணவர்களுக்கு மீண்டும் கல்வியை தொடரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வேலைக்கு செல்லாத கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. எந்த வேலையை செய்தாலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கடன் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்க போகுது. கெட்டவை அனைத்துமே விலகி நல்லவை அனைத்துமே வீட்டுக்குள்ளே வரப்போகுது. ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்துக்கு நீச்சமாவதால் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் சொந்த வீடான துலாம் ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போறாரு. சூரியன் ஏற்கனவே நீச்சமாக இருக்கிறதால பணவரவுல எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு செலவுகளும் அந்தளவு இருக்கும். பேச்சுவார்த்தையால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அதனால் யார் மனதையும் புண்படுத்தும்படி பேச வேண்டாம். குடுக்கல் வாங்கல் பண விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். அதில் பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தின் முதல் பகுதியில் பண விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதால லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வீடு மனை தொடர்பாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு அப்படிங்கிறது உண்டு. 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் 5ஆம் வீட்டுக்கு வராரு. அப்போ ஆட்சி பெற்று பலம் பெறுவதால் தெய்வத்தின் அனுகூலம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டு. பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது எதை எந்த நேரத்தில் நீங்கள் செய்து முடிக்கணும்னு நினச்சிங்களோ அதை அந்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. திட்டமிட்டு செயல்படுவீங்க இந்த மாதத்தில். அதனால் சுபகாரியம் அப்படிங்கிறது சிறப்பாக நடக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சில முடிவுகள் அப்படிங்கிறத எடுப்பீங்க இந்த மாதத்தில். குருவோட பார்வை அப்படிங்கிறது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதியுது. அப்போ குருமங்கள யோகம் உண்டாகுது. உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவரை குரு பார்க்கறதால நம்பிக்கையும் நாணயமும் கொண்டவர்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைப்பாங்க. உங்கள் மேலே அதிகளவு நம்பிக்கை வைப்பாங்க.
தேவைக்கு ஏற்ற பணம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களிடத்துல திடீர் முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள. அப்போ சொத்துக்கள் மற்றும் வீடு வாங்குவதற்கு உண்டான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ஐப்பசி மாதத்தை. ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. இப்போ புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இருக்குது. 4ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது தொட்ட காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. பட்ட சிரமங்கள் அனைத்தும் முடிந்து போக போகுது. கடகராசிக்காரர்களுக்கு அந்தளவு நல்ல சம்பவம் அப்படிங்கிறது இனிமேல் நடக்கும். தங்கம், வெள்ளி போன்ற விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. தொழிலில் தனித்து இயங்குறதுக்கு முயற்சி செய்வீங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கு தெரியாத விஷயங்களை யாரோ ஒருவர் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அது வந்து சிலருக்கு தானாகவே தெரியும். அப்போ மன ரீதியாக தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரு சில காலகட்டத்தில் ஏதாவது சின்ன சின்ன சம்பவங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கைகூடி வரும். நண்பர்கள் விஷயத்துலையும் உறவினர்களிடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பிரச்சனைகள் வரலாம். அப்போ கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் எதிரிகளால் ஏமாற்றம் அப்படிங்கிறது வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சக பணியாளர்களால் பிரச்சனைகள் வரலாம். கலைஞர்களுக்கெல்லாம் சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் ஓரளவு சிறப்பாக தான் இருக்குது. மாணவர்கள்லாம் படிப்பில் கவனத்தை செலுத்தணும். பெண்கள்லாம் எந்த விஷயமா இருந்தாலும் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது தான் நல்லது. இந்த மாதம் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு வெற்றியை வரவழைத்து கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதம் முழுவதுமே கடகராசிக்காரர்கள் உங்களை தேடி வர்றவங்களுக்கு உதவின்னு கேட்குறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க.